ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எங்களோட apartment டூர் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுதான் நாங்கள் இருக்க அப்பார்ட்மெண்ட்டோட மெயின் டோர். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு ஃப்ளோர் இருக்குது. நாங்கள் நாலாவது ஃப்ளோரில் தான் இருக்கோம். இப்போ வாங்க என்னோட டோர் பெல்லை அடிக்கலாம். நான் இங்கேருந்து டோர் நம்பர் ரிங் பண்ணும்போது என்னோட ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்துட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. இல்லைன்னா என்கிட்ட கீ இருக்கணும். கீ இருந்தால் நானே கதவை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஹலோ ராஜேட்டா, ஓப்பன் பண்ணுங்க.
ஹலோ. ஆ.
ஆ, திறந்து திறந்து.
திறந்தா?
இப்போ நான் ஃப்ளோர் நம்பர் மைனஸ் ஒன்னில் தான் நிற்கிறேன். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட் பாக்ஸ் இருக்கும். அங்கே தான் அவங்களோட லெட்டர்ஸ்லாம் வரும். இப்போ எங்களோட போஸ்ட் பாக்ஸை காட்டட்டுமா? இதுதான் எங்களோடது. எங்களோட பேரை பார்த்தீங்கன்னா அதில் எழுதியிருப்பாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு நோட்டீஸ் போர்டு இருக்குல்ல, இதில் வந்துட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது மாதிரி காமனான இன்ஃபர்மேஷனை வந்துட்டு இதில் ஒட்டி வைப்பாங்க. இங்கே லிஃப்ட் ஃபெசிலிட்டியும் இருக்குது. நம்ம ஸ்டெப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்றைக்குமே ஈஸியான வழி தான் சூஸ் பண்ணுவோம். அதனால லிஃப்ட்லேயே நம்ம போயிடலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு வீட்டை வந்துட்டு home tour போட்டிருப்பேன். இப்போ இருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் மூவ் ஆகி டூ இயர்ஸ் ஆகுது. நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்தது ஒரு வீடு, இப்போ வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். அந்த வீட்டோட வீடியோ லிங்கை நான் கீழே வந்துட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்பார்ட்மெண்ட்டுக்கும் வீடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னுட்டு நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லா ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. இப்படி இருக்கிறது இந்த அப்பார்ட்மெண்ட்டில் டிசேபிலிட்டி பர்சன் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இங்கே வச்சுருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா காமனான ப்ளே ஏரியா உண்டு. குழந்தைங்க வந்துட்டு கீழே போய் ப்ளே பண்ணிக்கலாம். இந்த அப்பார்ட்மெண்ட்டை எங்களோட ஃப்ளாட்டு இதாங்க. வாங்க இப்போ உள்ளே போகலாம். எல்லாரையும் எங்களோட ஃப்ளாட்டுக்கு வரவேற்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஜாக்கெட்லாம் போடுறதுக்காக வந்துட்டு செட் பண்ணியிருக்கோம். இனி வந்துட்டு ஒரு கபோர்ட் மாதிரி வைக்கணும்னு நினச்சிருக்கோம். அது வந்து ஃபியூச்சரில் வைப்போம். அப்போவும் உங்களுக்கு நான் அதை வீடியோ எடுத்து காட்டுறேன். கீழே பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே விண்டருங்கிறதுனால நாங்கள் வெளியில வரும்போதெல்லாம் வந்துட்டு நனைஞ்சுதான் இருக்கோம். அதனால இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுவங்க நாங்கள் வைப்போம். அப்ப தண்ணி எல்லாம் போன பிறகு எடுத்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொண்டு வைப்போம்.
அப்புறம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இந்த பாக்ஸுக்குள்ளாடி நாங்க விண்டர்ல யூஸ் பண்ற கிளவுஸ், தொப்பி இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வைப்போம். நார்வேல உள்ள எல்லா வீடுகள்லயும் முக்கியமா இருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபயர் அலாரம் தான். இப்போ வீட்டுல ஏதாவது தீ விபத்து ஏற்பட்டாலோ இல்லைன்னா சமைக்கும் போது பயங்கரமா புகை வந்தாலோ பாத்தீங்கன்னா இந்த அலாரம் வந்துட்டு அடிக்க தொடங்கிரும். அதனால நார்வேல இருக்க நிறைய இந்தியன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய சமைப்போம். அதனால புகையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய வரும். கவனமா நீங்க சமைக்கணும், இல்லைன்னா ஃபயர் ஃபயர் அலாரம் பாத்தீங்கன்னா அடிச்சிரும். நிறைய ஃபைன் வந்துட்டு கொடுக்க வேண்டிய இருக்கும். இந்த வீட்டோட டோட்டல் ஏரியா பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்கொயர் மீட்டர் ஆகும். இப்ப வாங்க வீட்டுக்கு உள்ளாடி போய் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வீட்ல இருந்து என்ட்ரு ஆனதும் பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா பெட்ரூம் இருக்கு. இது வந்துட்டு ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான பெட்ரூம். இப்ப நம்ம ரியாவோட தான் ஆரோனோட பெட்ரூமையும் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரியாவோட ரூமுங்கிறதுனால அவளோட பேரை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிருக்கோம். இது அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்களோட ரூமுங்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூன்லாம் வச்சு கொஞ்சம் சூப்பரா டெக்கரேட் பண்ணியிருக்கோம். ஆஹ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க. இப்ப வாங்க உள்ள. இந்த ரூம்ல வந்துட்டு ஒரு கபோர்டு இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா ரியாவுக்கும் ஆரோனுக்கும் படுக்கிறது மாதிரி டபுள் பெட் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ரியா ஒரு ஹாய் சொல்.
Hi.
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 இது வந்துட்டு ரியாக்கு வந்து இப்ப ஸ்கூல் போற ஆரம்பிச்சதுனால அவ டிராயிங் அப்புறம் அவளோட ஹோம்ஒர்க் எல்லாம் பண்றதுக்காக ஒரு ஸ்டூலும் அவளுக்கு ஒரு டேபிளும் வந்துட்டு நாங்க வாங்கி வச்சிருக்கோம். ஸ்டோரேஜ்ல பாத்தீங்கன்னா ரியா ஆரோனோட கிளவுஸ், சாக்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். குழந்தைங்களுக்கு லைட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்களோட ரூமுங்கிறதுனால டிஃப்ரெண்டா கலர் வர்ற மாதிரி லைட்டும் வந்துட்டு போட்டிருக்கோம்.
உங்களை என்ன இதை காட்டு. சூப்பர்மா.
அடுத்து பெரிய பெட்ரூமா பார்க்கலாமா? வாங்க.
இது வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்றதுக்காக சின்னதா ஒரு டேபிள் மாதிரி மானிட்டர்லாம் வச்சு செட் பண்ணியிருக்கோம். இதுதான் பாத்தீங்கன்னா எங்களோட பெட்ரூமு. பெட்டுக்கு சைட்ல பெட்லாம் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுவும் வச்சிருக்கோம். இந்த பெட்டு நாங்க ஐக்கியாவில தான் வாங்கினோம். இதுல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பெட்டுக்கு கீழே பாத்தீங்கன்னா நாலு ஸ்டோரேஜ் இருக்கு. அதுலயும் நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வைக்கலாம். இங்க நார்வேல பொதுவா எல்லா ரூம்லயும் பாத்தீங்கன்னா ஹீட்டர் இருக்கும். எங்க பெட்ரூம்லயும் பாத்தீங்கன்னா ஹீட்டர் இருக்கு. அதே மாதிரி ரியாவோட பெட்ரூம்லயும் வந்துட்டு ஹீட்டர் இருக்கும். ஃபேன் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா சம்மர் டைம்ல ரொம்பவே வந்துட்டு ஹீட்டா இருக்கும். அதனால அதையும் வாங்கி வச்சிருக்கோம். இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் தான். நாங்க இந்த apartment டுக்கு வரும்போதே இங்க இருந்து நான் வந்து சாமியெல்லாம் இதுல செட் பண்ணியிருக்கேன். இங்க நார்வேல பாத்தீங்கன்னா சாமி ரூம்னு தனியா கிடையாது, நம்ம தான் அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இனி ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா சாமி ரூமு கண்டிப்பா வைப்பேன். இப்போதைக்கு வந்துட்டு இங்க மேல வச்சிருக்கேன். இது வந்துட்டு என்னோட பொண்ணோட கையும் காலும். ஃபர்ஸ்ட் டைமா அவ வந்துட்டு இங்க உள்ள பிளே ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணப்போ அவங்க பிளே ஸ்கூல்ல பண்ணது. அவ அத அந்த ஞாபகார்த்தமா நாங்க வந்துட்டு இங்க வச்சிருக்கோம். பெட்ரூமுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் இருக்கு. வாங்க இப்போ உள்ள போய் பார்க்கலாம் நார்வேல உள்ள பாத்ரூம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இதுதான் பாத்தீங்கன்னா எங்களோட பாத்ரூம். ரொம்ப சின்னதா தான் இருக்கும். இங்க உள்ள பாத்ரூம் எல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரை ஏரியாவும் வெட் ஏரியாவும் தனித்தனியா பிரிச்சிருப்பாங்க. பாத்ரூம்லயே ஹீட்டிங் இருக்கும். அது வந்துட்டு ஃப்ளோர் ஹீட்டிங் ஆகும். இங்க உள்ள பாத்ரூம்ல பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷினும் இருக்கும், ட்ரையரும் இருக்கும். இது வந்துட்டு வாஷிங் மிஷின், இங்க வந்துட்டு ட்ரையர். நார்வேல உள்ள பாத்ரூம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஷவர் இருக்காது.
சரி, இப்போ பாத்ரூம் நம்ம பார்த்துட்டோம். இனி வந்து ஹால்ல போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த apartment ல பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஹால் தான். வாங்க இப்போ எங்களோட ஹால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்க இருக்க திங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க வந்துட்டு ஊர்ல இருந்து கொஞ்சம் கொண்டு வந்திருந்தோம். அதே மாதிரி இங்க வந்து ஆன்லைன்ல வந்துட்டு தெமோல வாங்கியிருந்தோம். இங்க வந்துட்டு நம்மளோட ஸ்டோரேஜ் கீ, வீட்டோட கீ அதெல்லாம் வந்து வைக்கிறதுக்காக நாங்க வந்துட்டு ஊர்ல இருந்து கொண்டு வந்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா தெமோல வாங்கினது. கியூட்டா இருக்குல்ல, எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. இங்க இருக்க எல்லா apartment லயும் நமக்கு வந்து ஃப்ரெஷ் ஏர் வர்றதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஹால்லே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ரூம் கொடுத்துருப்பாங்க, நமக்கு தேவையான போது சில பொருட்களை வந்து எடுக்கிறதுக்காக. இந்த டிவி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கீழே தான் இருந்தது. என்னோட குழந்தைங்க வந்துட்டு ஃபுல்லா அதை டச் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால கொஞ்சம் மேலே தூக்கி வச்சிருக்கோம். அந்த டிவிக்கு கீழே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கபோர்டு இருக்கு. டிவிக்கு பக்கத்துல செடி இருந்தா சூப்பரா இருக்கும்னு நினைச்சிட்டு ஐக்கியாவில இருந்து தான் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் வாங்கினேன். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா செடியெல்லாம் செட் பண்ணியிருக்கேன். டிவிக்கு ஆப்போசிட்லயே பாத்தீங்கன்னா ஒரு கவுச் இருக்கு. அதுக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா டைனிங் டேபிள் இருக்கு. கவுச்சுக்கு மேல எங்களோட போட்டோஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் செட் பண்ணியிருக்கோம். இது வந்து நாங்க ஊர்ல இருந்து தான் இந்த போட்டோ ஃப்ரேம் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
ஹால்லையும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீட்டர் இருக்கு. நார்வேல உள்ள விண்டோ எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி லைட்டாவும் ஓபன் பண்ணிக்கலாம். இப்படி ஃபுல்லாவும் நம்ம ஊர்ல எல்லாம் விண்டோ ஓபன் பண்ணுவோம்ல, அதே மாதிரியும் ஓபன் பண்ணிக்கலாம். இதுனா ஃபுல் காற்று நம்மளுக்கு உள்ள வரும். அது வந்துட்டு நம்ம விண்டர் டைம்ல வந்து ஃபுல் காற்று தேவையில்லை, கொஞ்சமா நமக்கு வந்துட்டு ஃப்ரெஷ் ஏர் வரணுங்கிறதுக்காக லைட்டா நம்ம ஓபன் பண்ணிக்கலாம். இந்த சைட்ல பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பேட்மிண்டன் சூப்பரா விளையாடுவாங்க. அவங்களுக்கு கிடைச்ச பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மேல வச்சிருக்கேன். நார்வேல உள்ள அபார்ட்மெண்ட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பொதுவா வந்துட்டு கிச்சன் வந்து செப்பரேட்டா இருக்காது. ஹாலுக்கு பக்கத்துலயே தான் கிச்சனும் இருக்கும். இப்போ வாங்க என்னோட குட்டியான கிச்சனை வந்துட்டு பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா ஃப்ரீசரும், மேல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜும் தான் வச்சிருக்கு. மேலேயும் பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ், கீழேயும் வந்துட்டு ஸ்டோரேஜ் இருக்கு. ரொம்ப குட்டியான ஒரு கிச்சன் தான். ஆனா எல்லாமே பாத்தீங்கன்னா உள்ள இருக்குது மாதிரி எல்லாம் வைக்கிறது மாதிரி இங்க இவங்க வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. இங்க வந்துட்டு கூடுதலா வந்து எலக்ட்ரிக் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுவாங்க. கீழேயே பாத்தீங்கன்னா ஓவன் இருக்கும். நார்வேல எல்லா அப்பார்ட்மெண்ட்லயும் கண்டிப்பா இருக்கும், வீடுகள்லயும் இங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. நார்வீஜன் பாத்தீங்கன்னா கூடுதலா மசாலா ஐட்டம் அப்புறம் வந்து குக்கிங் வந்துட்டு ரொம்பவே பண்ண மாட்டாங்க. அதனால வந்துட்டு அவங்க மேக்சிமம் யூஸ் பண்றது வந்துட்டு ஓவன் யூஸ் பண்ணுவாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லா நார்வீஜன் apartment வீடுகள்ல வந்துட்டு ஓவன் கண்டிப்பா இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மேல வந்து மசாலா, எண்ணெய், கீழே வந்துட்டு காப்பி பொடி, தேயிலை பொடி இதெல்லாம் வச்சிருக்கேன். அதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் வாங்கி இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். இங்க வந்துட்டு கப்பெல்லாம் வச்சிருக்கேன். இங்க இந்த சைட்ல பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ் ஓவன் வச்சிருக்கேன். கீழே பாத்தீங்கன்னா டிஷ்வாஷர் இருக்கு. இங்க மிக்சி வச்சிருக்கேன். கீழே இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் தான். எல்லாமே பாத்தீங்கன்னா உள்ள வைக்கிற மாதிரி சூப்பரா வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. சிங்குக்கு கீழே பாத்தீங்கன்னா நம்ம வேஸ்ட் போடுறதுக்காக இந்த மாதிரி நாங்க வச்சிருக்கோம்.
இங்க food waste, plastic waste, paper வேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் போடணும். அதனால இந்த மாதிரி ரெண்டு வேஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்கோம். அப்புறம் கிளீனிங்க்கு தேவையான ப்ரஷ்ஷு, லிக்யூட் எல்லாம் அதில் வச்சிருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது வந்துட்டு தீ தீ விபத்து ஏற்பட்டால் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டு கீழே அவங்க இந்த மாதிரி ஓஸ் வச்சிருக்காங்க. இதை வச்சு நமக்கு வந்து தீயெல்லாம் ஏதாவது வந்து வீட்டில் வந்துன்னா இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து தீயை அணைக்கலாம். அப்போ இந்த வீடியோ, இந்த apartment வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அப்போ அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா.